அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 513வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, ஒருவன் எவ்வளவு நேர்மையாக இருக்கலாம், நேர்மையாக இருப்பதற்கு அளவு இருக்கிறதா? இதை பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நெய்வேலியில் பணியாற்றும் போது நாங்கள் ஒவ்வொரு நாளும் வருகை பதிவை வந்து ஒரு அடையாள அட்டை கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கணினியில் பதிவாகும். ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, 2 வாரத்துக்கு ஒரு முறை 1 மணி நேரம் தாமதமாக போனாலும் அது சரியான நேரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக நண்பர்கள் நாங்கள் என்ன செய்வோம்னா, திட்டம் போட்டு 2 வாரத்துக்கு ஒரு நாள் முடிவு செய்து தாமதமாக போகும். அப்போ ஒரு முறை என் தந்தை வந்து கேட்டார். அவர் அதே நிறுவனத்தில் வந்து 30 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஏன் நீ தாமதமாக போகிறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ அவர் சொன்னது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் 30 ஆண்டு இந்த நிறுவனத்தில் பணியாற்றி இருக்கிறேன், எனக்கும் இந்த வாய்ப்பு இருந்தது, ஆனால் ஒரு நாள் கூட நான் அதை பயன்படுத்தியது இல்லைன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ வந்து அது வந்து எதுக்காகன்னு அவர் சொன்னார்னா, அது வந்து தேவைப்பட்டால் அவசரமாக எதிர்பாராமல் ஏற்படும் தாமதத்துக்காக தான் அவர் கொடுத்துருக்காங்க, திட்டம் போட்டு போகிறதுக்கு கிடையாது அப்படின்னார். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து திட்டம் போட்டு தாமதமாக போகிறத நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோங்க. இது ஒன்று. அதே மாதிரி மும்பையில் வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு உதிரி பொருள் வந்து ஜப்பான்லேருந்து வாங்குறாங்க. வாங்கும்போது இந்த மாதிரி பொருள் வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அது வந்து சரியில்லாமல் போனாலும் ஏற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க. அப்போ இந்த நிறுவனம் என்ன செய்கிறாங்க, ஒரு 100 பொருள் அந்த உதிரி பொருள் வேணும்னு ஜப்பான் நிறுவனத்துக்கு கடிதம் எழுதுகிறாங்க. கடிதம் எழுதிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, தொலைபேசியில் ஒரு 5% மட்டும், அதாவது 5 பொருள் மட்டும் அது வந்து சரியில்லாமல் போனால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு. அப்போ அந்த ஜப்பான் நிறுவனம் சொன்னாங்களாம், நீங்கள் 100 பொருளுக்கான தொகையை அனுப்புங்க, நீங்கள் 5% ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறதுனால நாங்கள் வந்து 95 உதிரி பொருள் மட்டும் அனுப்புகிறோம். ஏன்னா எங்களால் 5% சரியில்லாத பொருளை தயாரிக்க முடியாது, எங்களுக்கு தெரியாதுன்னாங்களாம். அப்போ அவங்க நேர்மை மேலே அவங்களுக்கு 100% நம்பிக்கை இருக்குது. அப்போ நேர்மைக்கு அளவுங்கிறது சதவீதத்தில் கிடையாது, 100% நேர்மையாக இருந்தால்தான் அது முழுமையான நேர்மையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதுதான் வந்து வள்ளுவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஊழி பெயரினும் தாம் பெயரா சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார் அப்படிங்கிறார். அதாவது ஊழி பெயரினும் தான் பெயரா, இந்த உலகமே ஒரு வேளை அழிந்தாலும் அழிவு ஏற்பட்டாலும் சான்றாமைக்கு, இந்த நேர்மைக்கு, நல்ல குணத்துக்கு கடலாக இருப்பவர்கள் தான் பெயர மாட்டார்கள் அப்படிங்கிறார். ஊழி பெயரும் தான் பெயரா சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார் அப்படிங்கிறார். ஆகவே நண்பர்களே, நேர்மையாக இருப்பது, நல்ல குணத்தோடு இருப்பது சதவீதத்தில் இல்லை, முழுமையாக இருப்பது மட்டும்தான் நேர்மையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி, அது செயலாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, நேர்மையாக இருப்பது 100% இருந்தால்தான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.